تعالى بركاته. وبسملا محمدلا مسليا مسلما. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله، نشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان العليم: أعوذ بالله السميع العليم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. صدق الله مولانا العليم، صدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹிற்கே உதித்தாகட்டும். புமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முதலிலே சொல்லிக் கொடுத்தது அறிவைத்தான். படி என்று சொல்லிக் கொடுத்தார். இக்ரா, நீங்கள் படியுங்கள் நபியே, நீங்கள் படியுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்கள், மா அனபிக்காரியின், எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொன்னாங்க. பிஸ்மி ரப்பிக்க, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நீங்கள் படியுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால் மலக்குமாருடைய முசாஃபஹாவினுடைய மிகப்பெரிய தாக்கத்தினால் அவர்கள் அந்த சூறாவை படித்து முடித்தார்கள் என்பது வரலாறு. அதற்கு பின்னால் 6666 வசனங்களையும் பெருமானார் மனப்பாடம் செய்து விட்டார்கள் என்ற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியிலே உயர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு விஷயம் இருக்கிறது, அந்த ரெண்டு விஷயம் வயசு கூட கூட அதை கூட்டணும்னு சொன்னாங்க. ரெண்டு விஷயம் இருக்கு, அந்த ரெண்டு விஷயத்தை நம்முடைய வயது கூட கூட கூட்டணும். ஆனா இன்னைக்கு அந்த ரெண்டு விஷயமே வயசு கூட கூட குறையுது. ரமலான் வந்து விட்டால், கடைசி 10 வந்து விட்டால் அமலை கூட்ட வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆளே குறைஞ்சு போச்சு இல்லைங்களா? ரமலான் 26 பார்த்தா யாரையும் காணோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய கடைசி 10 அமலை கொண்டு நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே பெருமானார் சொன்னார்கள், அறிவையும் கூட்டுங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போனோம்னு வச்சுங்க, நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் அட்மிஷன் பண்ணணும்னு போனோடனே முதல்ல கேட்கறான், நீ படிச்சதுக்கான்னு கேட்கறான். அப்பா அம்மா படிச்சாதான் அந்த ஸ்கூல்ல சேர்ப்பாங்க சில ஸ்கூல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிக்காத மேதை. பெருமானார் படிக்காமலேயே 1,24,000 பேர்கள் மாணவர்கள் இருந்தார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அறிவை அல்லாஹ் கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறிவை அதிகப்படுத்தினார்கள். அதே போன்றுதான் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட அறிவை அதிகப்படுத்துங்கள், இபாதத்தை அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டையும் நீங்க அதிகப்படுத்தலைன்னு சொன்னா வாழ்க்கையில வெற்றி கிடைக்காது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ தஹ்தா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய இன்னொரு பெயர் அபூ தஹ்தா. அபூ தஹ்தா அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா குள்ளநரியின் தந்தைன்னு அர்த்தம். அவ்வளவு அறிவாளிகள் அவங்க. அதனால அந்த பெயரை அவர்களுக்கு வைத்தார்கள். அறிவிலை அவர்கள் தெளிந்தவர்களாக இருந்ததினால் அபூ தஹ்தா, குள்ளநரியின் தந்திர அறிவுள்ளவர்கள் என்று வைக்கப்பட்டது. அவர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு மசாயில் கேட்டார், ரெண்டு சட்டம் கேட்டார், ரெண்டு விஷயம் கேள்வி கேட்டார் ஒரு யூதர். என்ன கேள்வினா, 4 வார்த்தைகள் உலகத்தில் இருக்குது, அந்த 4 வார்த்தைகள் என்ன அதை மட்டும் சொல்லுங்கள், அதை தவிர வேறு எந்த வார்த்தைகளும் சிறப்பான வார்த்தைகள் அல்ல, அது மட்டும் தான் சிறப்பான 4 வார்த்தை. ரெண்டாவது ஒண்ணு செஞ்சாரு, ஒரு சட்டியை கொண்டு வந்து வச்சு இதுக்குள்ள உலகத்தை பூத்து கொடுங்கன்னா. ரெண்டையும் பார்த்துட்டு சொன்னார், என்னை விட அறிவாளி ஒருத்தர் இருக்கிறார் இப்னு அப்பாஸ், அவர்கிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டாங்க அபூ தஹ்தா. உடனே இப்னு அப்பாஸ் போய் கேட்டார், 4 வார்த்தைகள் உலகத்திலே நாளைய வார்த்தை, அந்த வார்த்தை தான் சிறந்தது, அதற்கு மேலும் இல்லை கீழும் இல்லை சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவின் தந்தை அவர்கள். அவர்கள் ஹதீஸினுடைய மிகப்பெரிய முஃபஸ்ஸிர் என்பதாக, முஹத்திஸ் என்பதாக சொல்லப்படும். அவர்கள் சொன்னாங்க, ஒரே வார்த்தை சொன்னாங்க, 4 வார்த்தை இருக்கிறது, அது என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முதல் வார்த்தை, சுப்ஹானல்லாஹ் இரண்டாவது வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ் மூணாவது வார்த்தை, அல்லாஹு அக்பர் நாலாவது வார்த்தை. இதுக்கப்புறம் எந்த வார்த்தைகளும் சிறப்பான வார்த்தைகள் இல்லை என்று சொன்னார்கள். அதுக்கடுத்து அந்த பானையை கொண்டு வந்து வச்சு உலகத்தை இதுக்குள்ள நிரப்பி கொடுங்கண்டாங்க. ஒரு பக்கெட் தண்ணியை ஊத்தி இதுதான் உலகம்டாங்க. என்னங்க புரியலண்டாங்க. அவர் சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், குல்ல ஷையின், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், உலகம், உலகத்திற்கு மேல அதிலே படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் தண்ணீரிலிருந்து தான் படைத்திருக்கிறேன்.
அந்த தண்ணிக்குள்ளதான் இந்த உலகம் இருக்கு, புடிச்சுக்கன்னு சொல்லிட்டாங்க. அறிவிலே நாம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அமலையும் கூட்ட வேண்டும். இமாம் ஜமஹ்சரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜாருல்லா, அல்லாஹ்வின் பக்கத்து வீட்டுக்காரர் என்று அவருக்கு ஒரு பட்டை பெயர் சொல்லப்படும். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு நாளைக்கு 70 தவாஃப் செய்வாங்களாம் காபத்துல்லாவை. ஒரு தவாஃப் செஞ்சுட்டு 2 ரக்காத்து தொழுகணும். 70 தவாஃப். ஒரு தவாஃப் அப்படின்னு சொன்னா 7 சுத்து, 7 சுத்துக்கு பின்னால 2 ரக்காத்து. இப்படியே அவர்கள் 70 தவாஃப் செய்வார்கள். 2 2 ரக்காத்தாக 140 ரக்காத்துகள் தொழுகுவார்கள். வாழ்க்கையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்ததை அமலை கூட்டினார்கள். அதே மாதிரி தான் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற நிஅமத்துக்கள் நிறைய கொடுத்திருக்கிறார். இந்த நிஅமத்துக்களுக்கு நாம என்னைக்காவது ஒரு 2 ரக்காத்து எக்ஸ்ட்ரா தொழுதிருக்கிறோம்? அல்லாஹ் கடமையாக்கியதை இல்லாமல் உபரியாக என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வந்துச்சுன்னா அன்னைக்காவது தொழுதுருக்கிறோமா? ஏதாவது ஒரு நஷ்டம் வந்துட்டா ஒரு 2 ரக்காத்து தொழுதுருக்கிறோமா? அமலை கூட்டியதே கிடையாது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், எல்லா அமல்களையும் செய்ததற்கு பின்னால் ஒரு நாளைக்கு 400 ரக்காத்துகள் அல்லாஹ்விற்காக வேண்டி சுக்ரியா நஃபில்கள் தொழுவாங்களாம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அமலை கூட்ட வேண்டும். ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி ஒரு பெரிய ஞானி அவங்க. இந்த ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் அரை கிலோ கறி வாங்கிட்டு போறாங்க, ஆட்டுக்கறி. ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது வழியிலேயே ஒரு கழுகு வந்து புடுங்கிட்டு போயிருச்சு. நம்ம அதே மாதிரி ஒரு ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வரும்போது ஏதாவது காக்காவோ அல்லது நாயை புடுங்கிட்டு போச்சுன்னா நாம என்ன செய்வோம்? உடனே பத்வா செய்வோம், போற வழியில இதுலயே அடிச்சு சாவட்டும் அப்படின்றோம். சிபிலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லல, அல்லாஹ் எனக்கு கொடுத்த ரிசுக்க கழுகுக்கு நீ மாத்திட்டியாட்டு இருக்குது, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு போயிட்டாங்க. வரலாறுகள் எழுதப்படுகிறது. வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல போய் உள்ள நுழைஞ்சா அந்த அரை கிலோ கறி அம்மா வீட்டுக்காரம்மா கழுவிட்டு இருக்கிறாங்க. கேட்கறாங்க, நான் வாங்கின கறி நீ கழுவிட்டு இருக்கிறியே, கழுகுல தூக்கிட்டு போச்சு. அவங்க சொன்னாங்க, அந்த அம்மா, நம்ம வீட்டுக்கு மேல 2 கழுகு வந்து சண்டை போட்டுச்சு, கறி கீழே விழுந்துருச்சு, அந்த கறியை எடுத்து நான் கழுவிட்டு இருக்கிறேன். 2 கையையும் ஏந்தினார்கள் ஷிபிலி ரஹமத்துல்லா. ரப்பே ரப்பே, ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரம் முறை நான் உன்னை மறந்து போகிறேன் ரப்பே, எல்லா விஷயத்திலும் நான் மறந்து போகிறேன் ரப்பே. 6 மாசத்துக்கு ஒரு தடவை நான் கறி வாங்குற இந்த ஷிபிலி பாவம் என்பதாக என் கறியை நீ வீட்டுக்கு கொடுத்து விட்டாய் ரப்பே, உனக்கே புகழ் அனைத்தும் என்று சஜிதாவில் விழுந்தார்கள். என்னைக்காவது 2 ரக்கா தொழுது இருக்கிறோமா நம்ம?
யோசித்து பாருங்க. உயிரை கொடுத்தான் ரப்பு, உடலை கொடுத்தான் ரப்பு, நடக்கிறதுக்கு காலை கொடுத்தான், பேசுறதுக்கு வாயை கொடுத்தான், சுவைக்கிறதுக்கு நாவை கொடுத்தான், நுகர்றதுக்கு மூக்க கொடுத்தான், பார்க்கறதுக்கு கண்ணை கொடுத்தான், எல்லா அவயங்களையும் கொடுத்தானே ரப்பே. உனக்காக வேண்டி ரெண்டு ரக்காத்து நான் கண்ணுக்காக வேண்டி தொழுகிறேன், காதுக்காக வேண்டி தொழுகிறேன், எனக்கு கொடுத்த நிஅமத்துகளுக்கு நான் தொழுகிறேன் என்று ரெண்டு ரக்காத்து தொழுதிருக்கிறோமா? அமலை கூட்ட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள், அமலை கூட்டுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அறிவையும் கொடுத்தான், அமலையும் கொடுத்திருக்கிறான். இந்த அறிவையும் அமலையும் நாம் கூட்டுவதுதான் வாழ்க்கையில் இரு உலகத்திலும் வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இரு உலகத்திலும் வெற்றி பெறுவதற்கு அறிவையும் அமலையும் அதிகப்படுத்துவதற்கு எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ் சக்தியை கொடுப்பானாக, தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.